ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திட்டு போயிடக்கூடாது, டிச் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஆனா ரெண்டாவது இடம்ங்கிறது ஒரு தேமுதிகவால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதி செய்யப்படுது. சீமான் வந்து தம்பி வேணா என்கிட்ட வா, நீ அன்டெஸ்டட் not proved, நீ ஒண்ணு விஜயகாந்த் மாதிரி பலம் நிரூபிச்சவும் இல்லை.
ம் ம்
பிஜேபி தள்ளுனா அண்ணாமலை சீமானை முன்னிறுத்தி ஒரு ஒரு அணி அமைச்சிருவாருங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்குது.
ஓஎஸ் Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு ஒரு கடுமையான, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு போல்டான ஒரு பதிலை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. இது யாருக்கான பதில் சார்? யாருக்கான செய்தி இது?
பாஜக தலைமைக்கான பாஜக தலைமை என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திட்டு போயிடக்கூடாது, டிச் பண்ணிட்டு போயிடக்கூடாது, அதனால இருபத்தொம்போதுக்காக இவரை இருபத்தாறுலேயே லாக் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடியே அதிமுகவுக்கு வந்து ஒரு மத்திய அமைச்சரவையில் ராஜாங்க மந்திரி, எம்ஓஎஸ், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அது கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் தர தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, தம்பித்துரை போன்றவங்கள அதுக்குள்ளே விட்டுட்டோம்னா அது நாளைக்கு ஸ்டாலின் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்குது. நாற்பத்தேழு சதவீத வாக்கு இருக்குது. அவரோட தேமுதிக, டாக்டர் ராமதாஸ், இன்னும் பலர் கூட்டணி போகிறதுக்குన్న வாய்ப்புகளும் அவருக்கு இருக்குது. ஸோ வெற்றி வாய்ப்பு ஸ்டாலினுக்கு அதிகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், இவருக்கு ஒரு அணி அமையாத ஒரு சூழ்நிலையில் அது தோல்வியை தழுவிட்டோம்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே அந்த மந்திரி சபையில் அந்த இருபத்தொம்போது வரை இவர் சொல்லக்கூடிய ஆள் மந்திரி சபையில் இருப்பார், தம்பித்துறையோ யாரோ ஒருத்தர் அவர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவரை வச்சு பாஜக அதிமுகவுக்குள்ள தங்களுடைய கரங்களை வந்து வலுப்படுத்திடுவாங்க. அது தன்னுடைய கட்சியை கைப்பற்றக்கூடிய நோக்கத்துக்கே பெரிய சிக்கலாயிரும். அதனால என்ன யாரும் ஏமாளின்னு நினைக்காண்டாம், இது எவ்வளோ வெற்றி வாய்ப்பு வரும், எந்த அளவுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எனக்கு கேபினெட்டில் இடம் தாரோம், எம்ஓஎஸ் தாரோன்னு சொல்லி ஒருத்தரை உள்ள கொண்டு வருவீங்க, அப்புறம் அவரை வச்சே என்ன ஒழுங்கிருவீங்க. அதனால நான் ஒருத்தரை உங்கள் அமைச்சரவையில் சேர்க்கறதுக்கு ஏமாளி அல்ல அப்படிங்கிறார்.
இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து எந்த அளவுக்குன்றது எடப்பாடிக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கா சார்?
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்களே யோசித்து பாருங்க. மக்களவை தேர்தல், தம்பி சீமானதை இப்போ பார்த்துட்டு வரேன், அவரோட சொன்னார், மக்களவை தேர்தலில் ஒருத்தர் வந்து மோடி பிரதமர் கூட்டணி சேரலாம், பாஜகவில் போய் சட்டமன்ற தேர்தலில் யாராவது சேருவானானேன்னு கேட்டார்.
ம் ம் ம்
அப்ப நீங்க சட்டமன்ற மக்களவையில சேராம நீங்க நாம் தமிழர் சீமானுக்கும் கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் கீழே நீங்க போன பிறகு புதுச்சேரியில் அதிமுக ஆட்சிக்கு வரும்போது ஆட்சிக்கு வந்த கட்சி மாநிலத்தில் மக்களவையில் நாலாவது போன பிறகு நீங்க இப்போ சட்டமன்றத்தில் போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அச்சம், நம்ம ரெண்டாவது இடத்த நழுவ விட்டுருவோமோ, அண்ணாமலை ஒரு அணி அமைச்சு ரெண்டாவது இடத்துக்கு அந்த அணியை கொண்டு வந்துருவாரோ, மக்களவையில் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம், ஒரு ஒரு இடைத்தேர்தலில் பாஜக ரெண்டாவது வந்துட்டு நம்மளை நாலாவது அனுப்பிட்டாரு. ஸோ இருபது சதவீதம் உள்ள நம்ம மக்களவையில் பதினோரு பதினோரு சதவீதம் எடுத்த பாஜக கூட கை குலுக்கிட்டோம்னா ரெண்டாவது இடம் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
ஸோ ரெண்டாவது இடம் கன்ஃபர்மேஷனுக்காக தான் உள்ள வந்தார். இப்போ அதை இவர் தலைமைன்னு அமித்ஷா சொல்லவுமே அது அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு, நம்ம என்ன சூழ்நிலையில வந்தாலும் இவர் இல்லாம திமுகவுக்கு ஃபைட் கொடுக்க முடியாது.
ம்
அப்போ ரெண்டாவது இடம் இவருக்கு கன்ஃபார்முங்கிறதுல தெளிவா இருக்கிறார். ஸோ ரெண்டாவது இடத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதை நழுவ விட்டுறக்கூடாதுன்னு தன்னோட அரசியல் நபர்களை தெளிவாகவே செய்கிறார். அவரோட எதிர்பார்ப்பு கட்சியை தான் கைப்பற்றணுங்கிறது தான்.
ம் ம்
ஓபிஎஸ் உள்ள வரக்கூடாது. ஓபிஎஸ் உள்ள விட்டா அவர் முக்குலத்தோர் சமுதாயம்.
ஆமாம்
அப்ப இவரு ஓபிஎஸ் உள்ள விட்ட பிறகு தோத்துட்டாருன்னா தோத்துட்டு தான் இருக்கிறாரு. ஓபிஎஸ் தரப்பு அவங்க வைப்ரண்டா பொலிட்டிக்ஸ் பண்ணி முக்குலத்தோர் வைப்ரண்டா பொலிட்டிக்ஸ் பண்ணி டாமினேஷன் பண்ணி இவரை கமிட்டி போட்டுருவாங்க.
ஆமாம், அவங்க டாமினன்ஸ் வந்துடும்.
எப்படி ரெண்டாயிரத்தி பதினேழுல முக்குலத்தோர் இருந்து இவர் கைப்பற்றினாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அவங்க இவர்கிட்ட வந்து கைப்பற்றிடுவாங்க.
ம்
ஸோ அவங்க அதுல கேப்ப கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள் வைப்ரண்டா பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதனால ஓபிஎஸ் விட்டா முக்குலத்தோர் தோத்தா முக்குலத்தோர் கைப்பற்றிடுவாங்கன்னு ஓபிஎஸ் விட மாட்டேங்கிறார்.
பயப்படுது.
அதனால தான் அது கடந்த காலம் கடந்த காலம் அதுன்னு சொல்றாரு.
ஓ
ஏன்னா ஓபிஎஸ் இவரோட ஒரு ஹையர் பொசிஷன்ல இருந்தவருங்கும் போது அது விழுந்தா என்ன எடப்பாடி நம்பி இந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை, அடுத்த ரவுண்டு ஓபிஎஸ் வச்சு ஃபைட் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு குரல் வந்துடும்.
ம் ஆமாம். ம் ம்
அது சசிகலாவுக்கும் பொருந்தும், டிடிவி தினகரனுக்கும் பொருந்தும்.
ம் சரி, இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் கூட அந்த முரண் வந்து ஆரம்பத்திலேருந்தே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து அமித்ஷா ஒன்று பேசுகிறாரு, எடப்பாடி வந்து அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தொடரும் சார்? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்களா, இல்லை கூட்டணியே வந்து முறியுமா? என்ன வாய்ப்பு இருக்குது சார்?
ரெண்டு தடவை முறிஞ்ச கூட்டணி மீண்டும் முறிஞ்சா யாருக்கு லாபம் இல்லை.
ம்
ஸோ கொஞ்சமாவது சீட்டு வரணும்னா கூட்டணி முறியக்கூடாதுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியுது. ஸோ பிஜேபியும் இருபது சதவீதம் உள்ள வந்திருக்கிறது லாபம் தான் நினைக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னா சீட்டு தகராறு தான், தொகுதி பங்கீடு தான் பிரச்சனை.
ம் ம்
ஆறு சீட்டுல மேல உங்களுக்கு தரமாட்டேன்னு எடப்பாடி சொன்னார்.
ம்
பன்னெண்டு சீட்டு கேட்டாரு அண்ணாமலை.
ஆமாம்.
அதனால உள்ள பிரச்சனை தான் இவ்வளவு பிரச்சனை. இப்பவும் சீட்டு தகராறு உள்ளுக்குள்ள பெருசா இருக்குது. பாஜக பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு எடுத்தாதான் இருபத்தொன்பதுல நாம தனித்து விடப்படாம இருப்போம், அல்லது ஸ்டாலினும் காங்கிரஸை கலத்தி விட்டுட்டு நமக்கு ஒரு முக்கியத்துவத்தை தருவாருன்னு அவங்க பாக்குறாங்க. ஸோ அப்போ நூத்தி இருபது சீட்டு எடப்பாடி நின்னாருன்னா அறுபது சீட்டு நம்ம நிற்கணுங்கிற ஒரு ப்ரொப்போசல்ல பிஎம் ஓட்ட அண்ணாமலை வச்சிருக்கிறாரு.
அது சரி பாதி அவங்க என்ன செய்ய நிற்கிறாங்களோ அதில் பாதி.
பாப்பாதி அது நூற்றம்பதுனா எழுபத்தஞ்சு, நூறுனா ஐம்பது, நூத்தி இருபதுன்னா அறுபதுன்னு அப்படி ஒரு ப்ரொப்போசல் வச்சு நின்னாதான் இவர் மீண்டும் வந்து நம்மளை இருபத்தி நாலுல கலத்தி விடாம கலத்தி விட்ட மாதிரி கலத்தி விடாம இருப்பாருன்னு அண்ணா அண்ணாமலை பிஎம் மோடி கிட்டே சொல்லிட்டார்.
ம்
மோடி அதை பாசிட்டிவா பாக்குறாரு. மோடி தான் ஒரு எம்ஓஎஸ் தாராங்கிறத சொல்றார்.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து இவங்களுடைய அந்த முரண்கள் இருக்குல்ல சார், ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசுறது அவங்களுடைய அணியை பலவீனமாக தானே காட்டும் மக்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில்.
கண்டிப்பா அவர் ஜெல் ஆகல.
ம் ஜெல் ஆகலை.
அதான் நாம் தமிழர் சீமான் கேட்ட மாதிரி யாருன்னே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாஜக கூட மோடி பிரதமர் போது கூட்டணி வைக்காம அசம்பிளில பாஜக என்னன்னு அங்க போய் அசம்பிளி எலெக்ஷன்ல போய் கூட்டணி வைக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டது வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக தான் இருக்கு.
ம் ம்
இப்போ பாமக எடுத்துடுங்க, மாநில உரிமையை பற்றி பேசுறாரு.
ம்
தேமுதிக எடுத்துடுங்க, அவங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா பாஜக மதிக்கிறவங்க, அசம்பிளி தேர்தலில் என்ன பாஜக ரெலவன்ஸ்ன்னு அவங்க ஒரு பார்வையை செலுத்துறாங்க.
ஆமாம்.
பாமக, தேமுதிக எல்லாருமே இப்படி ஒரு பார்வையை செலுத்தும் போது திமுக பாஜகவோட சேர்ந்தனால தோக்கடிக்கிறதுக்கு ஈஸின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இவர் நூற்றுக்கு நூறு அண்ணாமலை பயத்திலும் அண்ணாமலை மாற்று அணி அமைச்சு நம்மளை ஒரு அறுபது எழுபது சதவீதமான தொகுதிகளில் மூணாவது தள்ளிடுவாரோங்கிற அச்சத்தில தான் கைகுலுக்கி இருக்கிறார்.
ஒரு ஆகஸ்ட்லேருந்து தான் வந்து நான் பேச போகிறேன், என்னுடைய ஆட்டத்தை அப்போ தான் பார்க்க போகிறீங்கன்ற மாதிரி அண்ணாமலையோட பேச்சுக்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு சார். என்ன அவருடைய திட்டம் என்னவா இருக்குது சார்?
அண்ணாமலை பாஜகவுக்குள்ள இருந்ததுதான் ஃபைட் பண்ணுவார். பலத்திற்கேற்ற பங்கீடு அதை அடைஞ்சு தீர்வதுங்கிறதான் அண்ணாமலையோட நோக்கம். தமிழிசை மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. எல் முருகன் ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்கு தான் எடுத்தாப்புல. அண்ணாமலை பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்து காட்டி சாதிச்சிருக்கிறார். அப்ப அந்த வாக்கு ஒன் டைம் ஓட்டா இல்லாம நிரந்தர பாஜக ஓட்டா நிலைநாட்டணுங்கிறது அண்ணாமலைக்கு நோக்கம். எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ ஆனா போதும்னு நினைக்கக்கூடிய பாஜக தலைவர்களை அண்ணாமலை சாதிச்சாருன்னு புழுங்கி அழுகி ஒரு மாதிரி அவமானப்பட்டு நாங்க இவ்வளவு குறைஞ்ச தொகுதியில நின்னோம், உங்களால கேண்டிடேட் முடியாம போட முடியாம தானே குறைஞ்ச தொகுதியில நின்னுறீங்க, கழிவு இல்லாம திறமை இல்லாம கேண்டிடேட் போட முடியாம தானே குறைஞ்ச தொகுதியில நீங்க நின்னீங்க. அவருக்கு ஒரு திறமை இருந்து பாஜக தாமரையை இருபத்தி மூணு தொகுதிகிட்ட நிக்க வச்சது அவருக்கு திறமை. ஸோ அவருக்கு எதிரான எண்ணம் கொண்ட பாஜக தலைவர்கள் தாங்கள் எம்எல்ஏ ஆகுறதுக்கு ஏதோ தங்கள் தொகுதியை தந்தா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக மோடி சப்போர்ட்டோட அண்ணாமலை தன் ஃபைட்டை தொடர்றாரு.
ம்
ஸோ மோடிக்கு ஆதரவு இருக்கிறதுனால இந்த முறை ஈக்குவல், அதாவது ரெண்டுக்கு ஒண்ணுன்னு சீட்டு வாங்கிருவேன், ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கிருவேன்னு கருதுறாரு. அல்லது ஒரு மாற்று அணி அரித்மெட்டிக்கலி எடப்பாடியோட ஒரு பெரிய அணி அமைக்கிறதுக்கும் அண்ணாமலை கிட்ட திட்டம் இருக்குது.
ம் இப்போ எடப்பாடியை தாண்டி ஒரு பெரிய அணி அமைக்கிறது.
ஆமா, அமைச்சிருவார். ஏற்கனவே எடப்பாடி அணி இருபத்தி மூணு, இவருக்கு அணி பதினெட்டு.
ம்
அதுல தேமுதிகவை தப்பு கணக்கு போட்டு கோட்டை விட்டுட்டாரு.
ம்
தேமுதிக அங்க நின்று இருக்கும்னா விருதுநகர் ஜெயித்திருக்கோம், இது தர்மபுரி ஜெயித்திருக்கும், சீட்டும் ஜெயித்திருக்கும், அணியோட பலமும் இருபத்தி ஒண்ணுக்கு போயிருக்கும்.
கண்டிப்பா சார்.
எடப்பாடி ஒரு பதினெட்டு பத்தொன்பதுன்னு கீழே போயிருப்பாரு. அப்ப தேமுதிகவை ஸ்லிப் ஆனதுனாலதான் எடப்பாடி வந்து ரெண்டாவது இடம் வந்தார்.
ம்
தேமுதிக என்டிஏல இருக்கும்னா எடப்பாடி வந்து மூணாவது தான் போயிருப்பார். அப்போ ஒரு தேமுதிக பிரேமலதா அம்மையா இருக்க பிரச்சார வலிமை, விஜயபிரபா இருக்க பிரச்சாரம், கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதியை யார் ரெண்டாவதுங்கிறதுல எடப்பாடிக்கு நன்மை பண்ணி கொடுத்துருக்குது.
ம்
தேமுதிக கூட்டணி அஞ்சு சீட்டு கொடுத்து எடப்பாடி அதை கையில எடுக்கலைன்னா அண்ணாமலை வந்து ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ கொண்டு வந்திருப்பார். அது மட்டும் இல்ல, என்டிஏக்கு ஒரு சில இடங்களையும் வெற்றி பெற கொடுத்திருப்பார். அது நடந்த கதை. ஆனா ரெண்டாவது இடம்ங்கிறது ஒரு தேமுதிகவால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதி செய்யப்படுது. அப்ப இந்த முறை அவர் வந்து பதினெட்டு சதவீதம் இருக்க என்டிஏ தேமுதிக ஒரு வேளையில நிதிஷ்குமார் மாதிரி நாம் தமிழர் சீமான அவர் பேசி சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னு வைங்க.
ம்
அப்ப பதினெட்டு எட்டு இருபத்தாறு, இருபத்தாறு மூணு இருபத்தி ஒன்பது, இந்த அணியின் பலமே இருபத்தி ஒன்பது சதவீதம் வந்துடும். கெமிஸ்ட்ரி ரெண்டாவது.
ம்
எடப்பாடி வந்து இருபது சதவீதம் உள்ள அணியில தான் இருப்பாரு. முபாரக்கை தான் திரும்ப தேடணும், கிருஷ்ணசாமியை தான் தேடணும். அப்ப எடப்பாடியை விட ஒரு பத்து சதவீதம் வலுவான அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு அணியை அண்ணாமலையால அணி அமைக்க முடியும். மோடியும் அதுல இந்த மாதிரி ஒரு அணி அமைக்கிறதுக்கு வந்து எடப்பாடி முரண்டு பிடிச்சா தன்னுடைய ஆதரவு கரத்தை வந்து அண்ணாமலைக்கு நீட்ட தயாரா இருக்கிறார். சோ இப்படி ஒரு அணி அண்ணாமலை அமைச்சிருவாருங்கிறதுனாலதான் எடப்பாடி பழனிசாமியே பாஜகவுக்குள்ள வந்தார்.
ம்
சோ இது வந்து ஒரு வார பத்திரிகையில ஜான் ஆரோக்கியசாமி என்கிறவர் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொல்லும் போது சீமான் வந்து தம்பி வேணா என்கிட்ட வா, நீ அன்டெஸ்டட் not proved, நீ ஒண்ணு விஜயகாந்த் மாதிரி பலம் நிரூபிச்சவும் இல்லை, இந்த சினிமா வசூல் சொல்ற மாதிரி நாலு டுபாக்கூர்களை வச்சு டுபாக்கூர் வேலைகளை பண்ணக்கூடாது, பலம் நிரூபிக்காத உன் கூட யாரும் வரமாட்டாங்கன்னு தம் சீமான் ஆரம்பிக்கும் போதுதான் நம் போன்றவர்கள் அண்ணாமலை வந்து சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் ஆட்டு சீமான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நாம தொலைக்காட்சியில எல்லாம் சொன்னோம்.
ம் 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 ம்
நாம இதை சொன்னதும் இது தமிழ் தமிழ்மணி பிரியன் போன்றவங்க எல்லாம் கேட்டாங்க. அவங்க இதை வந்து பெருசா எடுக்கல. பட் எடப்பாடி பழனிசாமி ரேட்டட் ஆயிட்டார், அவர் பயந்துட்டாரு.
ம் ம்
அதனாலதான் அவர் பிஜேபிக்குள்ள வந்தார். செங்கோட்டையனை வச்சு உடைச்சிருவாங்க முதற்கொண்டு அண்ணாமலை சீமான முன்னிறுத்தி ஒரு அணியை கட்டமைச்சிருவாருங்கிறதும் எடப்பாடி பழனிசாமியின் அச்சத்துக்கு ஒரு காரணம்.
ம்
மீண்டும் அதே அச்சம் இருக்குது.
அதனால அவரு பிஜேபி விட்டு போறதுக்குள்ள வாய்ப்பும் இல்லை. அதனாலதான் பிஜேபி கூட்டணி உறுதி உறுதி என்று சொல்லிட்டு இருக்க காரணம், பிஜேபி தள்ளுனா அண்ணாமலை சீமானை முன்னிறுத்தி ஒரு ஒரு அணி அமைச்சிருவாருங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்குது.
ம் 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 இப்போ பாஜக அதிமுக கூட்டணி ஏத்துக்காத சில அதிமுக தலைவர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தரை வந்து அன்வர் ராஜா இன்னைக்கு அறிவாலயம் போய் ஸ்டாலின் முன்னிலையில் அவர் சேர்ந்துட்டார். இன்னும் கூட பல தலைவர்கள் அதிமுக இருந்து வருவாங்க அப்படின்னு கே சி பழனிசாமி சொல்றாரு. புகழேந்தியும் தொடர்ச்சி அதை சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது ஸ்டாலின் அதுல உங்களுக்கெல்லாம் டிக்கெட் தாரேன்னு சொல்லி கூப்பிட்டாலே நிறைய பேர் வந்துருவாங்க. ஸ்டாலின் அதுக்கான முயற்சியில ஈடுபடலை.
ம்
உங்களுக்கு நான் டிக்கெட் தாரேன் அப்படின்னு சொன்னாலே லோக்கல் செல்வாக்குள்ள பல அதிமுக தலைவர்கள் வந்து திமுக டிக்கெட்ல நிற்கிறதுக்கு தயார்.
ம்
ஸோ ஸ்டாலின் அது ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு தோத்துருக்கா, அந்த எதிரணி எழுபத்தஞ்சு சீட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அதுல ஜெகன்மூர்த்தியில இருந்து வர்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய தங்கமணியோ வேலுமணியோ யாரா இருந்தாலும் நான் டிக்கெட் தரேன்னா அவங்களால ஜெயிக்க முடியும் அங்க.
ம் ம்
அப்படி உள்ள ஆட்களுக்கு நான் ஓகே உங்களுக்கு நான் டிக்கெட் தரேன்னு ஆர் we Udhayakumar, Sellur Raji போன்றவங்களுக்கு ஸ்டாலின் ஒரு ஆஃபர் கொடுப்பாருன்னா, அது ஏற்கனவே அந்த ஆஃபர்ல அவர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுகவில் கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய செல்வாக்கான ஒரு பவர்ஃபுல் பர்சன் ஆட்டு கட்சியை வந்து உள்ளாட்சி தேர்தலில் ஈரோடு கிழக்கடை தேர்தலெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணி வச்சிருக்காரு.
செல்வாக்கானவர். ஆமாம்.
வெளிப்படையா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு நம்பர் ஒன் நம்பர் ஒன் ஆர்கனைசரா அந்த ரீஜன் ஃபுல்லாவே இருக்கிறாரு. அதே போல தங்க தமிழ்ச்செல்வன் அவர் வந்து தேனி மக்களவை உறுப்பினராக இருக்கிறாரு. இந்த மாதிரி கடந்த காலத்திலையும் கே கே சார் அண்ணன், ரெட்டியார் அண்ணன் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒரு பெரிய ஆளாட்டு இருக்கிறாரு. ரகுபதி, அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணன் அந்த திருச்செந்தூர் தொகுதியில திமுகவில் ஒரு திமுக டிக்கெட்ல ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போதுமே வெற்றி பெற்றவர்.
ம்
தென் கே கே சாரு, ரகுபதி, இந்த செந்தில் பாலாஜி, செல்வ கணபதி, செல்வ கணபதி சேலத்துல செல்வ கணபதி ஒரு பவர்ஃபுல் பர்சனாட்டு அவர் இருக்கிறாரு.
சேகர் பாபு சொல்வார். ம்
அவர் எடப்பாடி எதிர்த்து கூட எம்பியா இருந்தாலும் எடப்பாடியில் நிற்பாருங்கிற ஒரு தகவல்களும் செல்வ செல்வ கணபதி பற்றியும் வருது.
ம்
தென் ஜெகத் ரட்சகன், ஜெகத் ரட்சகன் ஆறாம் வீரப்பனுக்கு ஆளா இருந்து உள்ள வந்த ஒரு ஜெகத் ரட்சகன்.
ஆமாம், எம்ஜிஆர்
இந்த மாதிரி அதிமுகவுக்குள்ள வந்து நிறைய பேர் வந்து வாய்ப்பு பெற்று, அதிமுக இருந்து வந்தவங்க நிறைய பேர் திமுக வாய்ப்பு பெற்றிருக்காப்புல.
ஆமாம், நல்லா செல்வாக்காக இருக்காங்க.
அப்ப சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஆஃபர் கொடுக்குறேன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னா நிறைய பேர் வந்துருவாங்க.
நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.